இன்று நாம் இந்தியா பாகிஸ்தானுடைய போர் நிலவரங்களை தற்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். செவ்வாய்க்கிழமை இரவு முதல் பாகிஸ்தான் நடத்திய பீரங்கி தாக்குதலில் பதினைந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்திய நிர்வாக காஷ்மீரில் உள்ள பூஞ்ச் மற்றும் தாங்தார் பகுதிகளில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை ஷெல் தாக்குதல் மூலம் தாக்கியதாக INDIA தெரிவிக்கிறது. பாகிஸ்தான் தாக்கியதாக INDIA தெரிவிக்கிறது. வான்வழி தாக்குதல்கள் மற்றும் எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதாக தற்பொழுது பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. இது இந்திய தாக்குதல்களில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் சொல்கிறது. INDIA நிர்வாக காஷ்மீரில் நடந்த ஒரு தீவிரவாதிகளின் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் INDIA தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதிலிருந்து பதட்டம் தற்பொழுது அதிகமாகி வருகிறது. INDIA ஒன்பது இடங்களை பயங்கரவாத உள்கட்டமைப்பு என்று விவரித்தது. மேலும் பாகிஸ்தான் இராணுவ வசதிகளை தாக்கவில்லை என்று தெரிவிக்கிறது. எந்த விதமான இராணுவ வசதிகளையும் தாக்கவில்லை, பயங்கரவாத உள்கட்டமைப்பை மட்டுமே தாக்கியதாக INDIA சொல்கிறது. ஆனால் பாகிஸ்தான் தனது மண்ணில் பயங்கரவாத முகாம்கள் இருப்பதாக இந்தியாவின் கூற்றுக்களை நிராகரித்திருக்கிறது. குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று மீண்டும் பாகிஸ்தான் வலியுறுத்தியிருக்கிறது. ஆறு இடங்கள் குறிவைக்கப்பட்டு ஐந்து இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. INDIA இது குறித்து மௌனமாக இருக்கிறது. எந்த விதமான கருத்தும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்பதுதான் சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயமாக இருக்கிறது. INDIA பொதுமக்கள் இலக்குகளை தாக்கியதாக இஸ்லாமாபாத் குற்றம் சாட்டியிருக்கிறது. மேலும் அது தேர்ந்தெடுக்கும் நேரத்தில், இடத்தில் மற்றும் முறையில் பதிலளிக்கும் உரிமையை பாகிஸ்தான் கொண்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் பாகிஸ்தானில் பொதுமக்கள் உயிர் இழப்புகள் குறித்து எந்த அறிக்கையுமே இல்லை என்று INDIA தற்பொழுது சொல்கின்றது. இரவில் நடைபெற்ற இந்த தாக்குதல்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நடைமுறை எல்லையிலே கடுமையான பீரங்கி தாக்குதல்களை மீண்டும் தூண்டிவிட்டிருக்கின்றன. இதனால் இரண்டு தரப்பினருக்கும் உயிரிழப்புகள் அதிகமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல்லி தெரிவிக்கும் பொழுது துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது பத்து பேர் இறந்ததாகவும் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்திய விமானப்படை தாக்குதல்கள் மற்றும் எல்லையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தாறு பேர் காயமடைந்ததாகவும் இஸ்லாமாபாத் தெரிவிக்கிறது.
கடந்த மாதம் இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட கொடுமையான தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் கடுமையாக மோசமடைந்துள்ளன. தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தொடர்புகள் இருப்பதாக இந்திய அதிகாரிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் முன்பு கடுமையாக மறுத்தது. பாதுகாப்பு படையினரின் தேடுதல் வேட்டை இன்னும் நடைபெற்று வருகிறது. அப்போதிருந்து இரண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று எதிராக பலவிதமான பழி வாங்கும் நடவடிக்கைகளை அறிவித்தன. இதில் எல்லைகளை மூடுவது மற்றும் நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது ஆகியவை அடங்கும். இரண்டு தரப்பு துருப்புக்களும் ஆரம்பத்தில் சிறிய வகை ஆயுதங்கள் மூலம் தாக்கிக் கொண்டன. இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரில் உள்ள தாங்தாரில் வசிக்கும் தஸ்வீர் அகமது தெரிவிக்கும் பொழுது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய ஷெல் தாக்குதலில் தனது சொந்த வீடு உட்பட குறைந்தது ஆறு வீடுகள் அழிக்கப்பட்டதாக பிபிசியிடம் தெரிவித்திருக்கிறார். தனது குடும்பத்தினர் உயிர் பிழைத்ததாகவும் ஆனால் அவர்களின் எந்த உடைமைகளையும் காப்பாற்ற முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் பாதுகாப்பான பகுதி என்று நினைத்த இடத்திற்கு ஓடினோம், ஆனால் அதுவும் தீயில் சிக்கியிருக்கிறது என்று அகமது தெரிவித்திருக்கின்றார். எங்களிடம் எதுவுமே இல்லை, உணவு இல்லை, உடைகள் இல்லை, எங்கள் தலைக்கு மேல் கூரையே இல்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். INDIA எச்சரிக்கை இல்லாமல் ஷெல் தாக்குதல்களை நடத்தியதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அந்த பகுதியில் முழுமையான அமைதி நிலவியது. பின்னர் திடீரென்று தீப்பிழம்பாக அந்த இடம் காட்சி அளித்தது, எரிகணைகள் வெடித்தன என்று அவர் கூறுகின்றார். அவர் பகிர்ந்து கொண்ட வீடியோவில் ஒரு வீடு தீ பிடித்து எரிவதை காட்டியது. இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லை மாநிலங்களின் முதலமைச்சர்கள், தலைமைச் செயலாளர்கள் மற்றும் உயர் காவல்துறை அதிகாரிகளுடன் ஒரு சந்திப்பை நடத்தியிருக்கிறார். பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களின் முதலமைச்சர்களும் மத்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களின் லெப்டினன்ட் கவர்னர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். சந்திப்பின் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் பாகிஸ்தான் மீது INDIA நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து டெல்லிக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையே பதட்டம் அதிகரித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக INDIA வான்வழி தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து டெல்லி மற்றும் இஸ்லாமாபாத் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று பிரான்சின் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் பரோட் அழைப்பு விடுத்திருக்கிறார். இஸ்லாமாபாத் இந்த தாக்குதல்களை கோழைத்தனமான தாக்குதல்கள் என்று கூறியதுடன் அதற்கு தேர்ந்தெடுக்கும் ஒரு நேரத்திலும் இடத்திலும் அவர்களுக்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாதத்தின் கொடுமையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள INDIA விரும்புவதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் தீவிரம் அடைவதை தவிர்க்கவும் நிச்சயமாக பொதுமக்களை பாதுகாக்கவும் இந்தியாவும் பாகிஸ்தானும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் வெளிப்படையாக கேட்டுக்கொள்கிறோம் என்று பிரான்ஸ் செய்தி சேனலுக்கு பேட்டி அளித்த பரோட் தெரிவித்திருக்கின்றார்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஆழமாக வேரூன்றி வரும் இராணுவ மோதல் குறித்து ரஷ்யா ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளதாக அதன் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தி இருக்கிறது என ஆர்டி வலைதளம் தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாத செயல்களை ரஷ்யா கடுமையாக கண்டிக்கிறது, அதன் எந்த ஒரு வெளிப்பாட்டையும் எதிர்க்கிறது மற்றும் இந்த தீமையை திறம்பட எதிர்த்து போராட முழு சர்வதேச சமூகத்தின் முயற்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டியதன் அவசியத்தை ரஷ்யா வலியுறுத்துகிறது என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. டெல்லிக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையே தற்போதுள்ள கருத்து வேறுபாடுகளை அமைதியான வழிகளில் தீர்க்க முடியும் என்று ரஷ்யா நம்புகிறது. இரு தரப்பு தீர்வுக்காக அது வாதாடுகிறது. ரஷ்யா பல தசாப்தங்களாக இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடாக இருந்து வருகிறது. ஆனால் மொஸ்கோ இஸ்லாமாபாத்துடனும் நட்புறவை பேணி வருகிறது. இந்தியாவின் தாக்குதல்கள் குறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் முகமது இஷாக் தார் சீன தூதுவர் ஜியாங் ஜைதோங்கிடம் விளக்கம் அளித்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தானின் இறையாண்மையை எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் மீறியதையும் அப்பாவி உயிர்களை இழந்ததையும் தொடர்ந்து ஏற்பட்டுள்ள கடுமையான நிலைமை குறித்து அமைச்சர் தூதுவரிடம் விளக்கம் அளித்தார் என்று அலுவலக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த விலை கொடுத்தாவது தமது இறையாண்மையையும் பிராந்திய ஒருமைப்பாட்டையும் பாதுகாக்க பாகிஸ்தான் உறுதியான உறுதியை நிலைநாட்டுகிறது என்று தார் தெரிவித்திருக்கின்றார். பிராந்திய பாதுகாப்பு முன்னேற்றங்கள் குறித்து இரண்டு தரப்பினரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். மேலும் அனைத்து தொடர்புடைய பகுதிகளிலும் நெருக்கமான ஒருங்கிணைப்பு மற்றும் தகவல் தொடர்புகளை பராமரிக்க ஒப்புக்கொண்டது சீனா என்றும் அந்த தகவல் சொல்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் ராணுவ நடவடிக்கை வருந்தத்தக்கது என்று சீன வெளியுறவு அமைச்சகம் ஏற்கனவே கூறியிருந்தது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையில் நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு குழு என் எஸ் சி கூட்டத்திற்கு பிறகு வெளியிடப்பட்ட அறிக்கையிலிருந்து மேலும் பலவற்றை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு தருகின்றோம். பாகிஸ்தான் தனது மண்ணில் பயங்கரவாத முகாம்கள் இருப்பதாக இந்தியாவின் கூற்றுக்களை நிராகரிக்கிறோம். குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று மீண்டும் பாகிஸ்தான் வலியுறுத்தி இருக்கிறது. இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் நம்பகரமான, வெளிப்படையான மற்றும் நடுநிலை விசாரணைக்கு பாகிஸ்தான் ஒரு உண்மையான வாய்ப்பை வழங்கியது. துரதிருஷ்டவசமாக இந்தியா அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. சர்வதேச ஊடகங்கள் மே ஆறாம் திகதி தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த விடயம் தொடர்பாக இந்தியா சொல்கின்ற பயங்கரவாத முகாம்களை சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக வந்து பார்வையிட முடியும் என்றும் அப்படி திட்டமிட்டிருந்ததாகவும் பிரதமர் அலுவலகம் தெரிவிக்கிறது பாகிஸ்தான். இருப்பினும் அதன் கூற்றுக்கள் குறித்து ஒரு சிறிய ஆதாரத்தையும் வழங்காமல் இந்தியா அதன் குறுகிய பார்வை கொண்ட அரசியல் நோக்கங்களை திருப்திப்படுத்துவதற்காக அப்பாவி பொதுமக்களை தாக்கி இருக்கிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐநா சாசனத்தின் பிரிவு ஐம்பத்தி ஒன்றை மேற்கோள் காட்டி பாகிஸ்தான் தனது தற்காப்பு உரிமையை உறுதிப்படுத்தி இருக்கிறது மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பு மற்றும் அதன் இறையாண்மையை மீறுவதற்கு பழிவாங்க அது தேர்ந்தெடுக்கும் நேரத்தில், இடத்தில் மற்றும் முறையில் இந்தியாவுக்கு சரியான முறையில் பதிலளிக்கும் உரிமையை கொண்டுள்ளது என்று பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
நாட்டின் ஆயுதப்படைகள் ஒரு அறிக்கையில் தொடர்புடைய இந்த விடயங்களை மேற்கொள்ள முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்தியாவை தாக்குவதற்கு முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு குழுவின் என்எஸ்சி கூட்டத்தை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தாக்குதல்களை பாகிஸ்தான் ராணுவம் கண்டித்திருக்கிறது. தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறது மற்றும் இந்தியாவின் தூண்டுதலற்ற கோழைத்தனமான மற்றும் சட்டவிரோதமான போர் நடவடிக்கையால் எழும் கடுமையான முன்னேற்றங்களை இது பாதிக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் ராணுவம் இந்திய ஆக்கிரமிப்பு என்று அழைத்ததற்கு எதிராக நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாட்டை உறுதியாக பாதுகாத்தது என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து இந்திய போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த கூற்றுக்கு இந்தியா இதுவரையில் பதிலளிக்கவில்லை. இதற்கிடையில் நாட்டின் வடக்கு பகுதியில் உள்ள பல விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு இந்தியாவின் முன்னணி விமான நிறுவனங்கள் பயண ஆலோசனைகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரில் உள்ள ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர், மத்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட லடாக் பிரதேசத்தில் உள்ள லே, ராஜஸ்தான் மாநிலத்தில் சண்டிகார், ஜோத்பூர், பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அமிர்தசரஸ் மற்றும் குஜராத் மாநிலத்தில் உள்ள பூஜ், ஜாம்நகர் மற்றும் ராஜ்கோட் ஆகிய இடங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் மே பத்தாம் தேதி காலை வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா தெரிவித்திருக்கிறது. அதிகாரிகளின் உத்தரவுகளின் காரணமாக பல வடக்கு நகரங்களுக்கான புறப்படும் விமானங்களை இண்டிகோ ரத்து செய்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஏர் இந்தியா பட்டியலிட்ட விமான நிலையங்களை தவிர இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள தர்மசாலா, ராஜஸ்தானில் உள்ள பிகானர் மற்றும் கிஷன்கர் மற்றும் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள குவாலியர் ஆகியவற்றையும் இண்டிகோ குறிப்பிட்டிருக்கிறது. இந்த விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் புறப்படும் விமானங்கள் குறித்தும் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் நிலைமை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் விமான நிலைய ஒழுங்குமுறை ஆணையத்திடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் இதுவரை இல்லை. விமான தாக்குதல்களுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது திட்டமிடப்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. விமான கண்காணிப்பு சேவையான பிளைட் ராடர் இருபத்தி நான்கின் தரவுகளின்படி பாகிஸ்தானில் திட்டமிடப்பட்ட அனைத்து வணிக விமானங்களில் பதினாறு சதவீதமும் இந்தியாவில் மூன்று வீத விமானங்களும் விமான தாக்குதல்களுக்கு பிறகு ரத்து செய்யப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் நூற்று முப்பத்தைந்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவில் நானூற்று பதினேழு திட்டமிடப்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று டிராக்கர் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக பாகிஸ்தானும் இந்தியாவும் இந்த யுத்தத்தை கொண்டு செல்ல போகின்றதா அல்லது இரண்டு நாடுகளும் இந்த யுத்தத்தால் பாதிப்படைய போகின்றதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வியை விமர்சகர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். இரண்டு நாடுகளிடமும் அணுகுண்டுகள் இருக்கின்றன. ஆனால் அணுகுண்டுகளை பாவிப்பதற்கு உலகம் இப்பொழுது ஒத்துக்கொள்ளாது.
எந்த நாடு அணுகுண்டை பாவிக்கிறதோ அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகள், மிகப்பெரிய தாக்குதல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்பது மிக தெளிவான விஷயம். எனவே இந்த போர் எப்பொழுது நிறுத்தம் பெறும் என்பதே, நிறுத்தப்பட போகிறது என்பதே பெரும் கேள்வியாக இருக்கிறது. நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.